இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். சகரியா 9:9. சீயோன் குமார்த்தியே, மிகவும் களிகூறு, எருசலேம் குமார்த்தியே, கெம்பீரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார். அவர் நீதி உள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மை உள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறி வருகிறவருமாயிருக்கிறார். ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு எப்படி அவர் பிறக்கப் போகின்றார், இந்த உலகத்திலே அவர் எப்படி வாழப் போகின்றார், அவர் எப்படி மரிக்கப் போகின்றார், எல்லாவற்றையும் ஆண்டவர் தீர்க்கதரிசிகள் மூலமாக பல வருடங்களுக்கு முன்பதாகவே வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறார். இதிலே மிகவும் முக்கியமானது, அவர் ராஜாவாக இருந்த பொழுதிலும் அவர் இந்த உலகத்தில் ஏழ்மையின் கோலம் எடுத்து ஒரு மாட்டு தொட்டிலிலே அவர் பிறந்தார். ஒரு தச்சன் குடும்பத்தில் அவர் பிறக்கும்படியாய் தன்னையே அவர் தெரிந்து கொண்டார். அவர் மரிக்கின்ற பொழுதும் கூட அவர் இரு கள்ளர்கள் மத்தியிலே மரிக்கும்படியாய் தன்னை ஒப்பு கொடுத்தார். பிறக்கின்ற போது ஏழ்மையாய் பிறந்தார். மரியாள் வயிற்றிலே அவர் பிறந்தார். அவர் மரிப்பதற்கு முன்பதாக கூட ஏழ்மையாய் கழுதையின் மேல் அவர் ஊர்வலமாய் வந்தார். எனக்கு அன்பான தேவஜனமே, அந்த தாழ்மையுள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்களும் நானும் தெய்வமாக கொண்டிருக்கிறபடியினாலே நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் எப்படி இந்த உலகத்திலே தாழ்மையாய் வாழ்ந்தாரோ, எப்படி இந்த உலகத்திலே அவர் தாழ்மையை தரித்து கொண்டாரோ, எப்படி இந்த உலகத்துல பொறுமையோடு இருந்தாரோ, அந்த வாழ்க்கையை நீங்களும் நானும் வாழும்போது நம்மை பார்க்கிறவர்கள் இயேசு கிறிஸ்துனுடைய நாமத்தை அவர்கள் மகிமைப்படுத்துவார்கள். வேதம் சொல்கின்றது, அவர் தேவனுடைய குமாரனாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தமும், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். நாம் வாழ்கிற இந்த ஒரே ஒரு வாழ்க்கையில நமக்குள் இருக்கிறதான மேட்டுமையான சிந்தைகள், நமக்குள் இருக்கிறதான உலக பிரகாரமான காரியங்கள் எல்லாவற்றையும் வெறுத்து கிறிஸ்துவனுடைய சிந்தையை அணிந்தவர்களாய் நீங்களும் நானும் கழுதையின் தாழ்மையை குணத்தை உடையவர்களாய் நாம் இந்த உலகத்திலே வாழ்வோம். கர்த்தர் அதை விரும்புகிறார். நீங்களும் நானும் தாழ்மையுள்ளவர்களாய் வாழும்படிக்கே அவர் ஏழ்மையின் கோலம் எடுத்தார் என்று வேதம் சொல்கிறது. எனவே இந்த நாளிலே நம்மை நாம் தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்பு கொடுப்போமா? அப்பொழுது கர்த்தர் நிச்சயமாய் உங்களையும் என்னையும் அவர் பயன்படுத்துவார். தேவனுடைய சித்தத்திற்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். அவர் எப்படி பொறுமையோடு தாழ்மையோடு அவர் வாழ்ந்தாரோ, அடித்தவர்களை அவர் மன்னித்தார், உமிழ்ந்தவர்களை அவர் மன்னித்தார், ஏளனம் செய்தவர்களை அவர் மன்னித்தார். எல்லாரையும் மன்னித்த அந்த கர்த்தருடைய குணம் நமக்குள் வரட்டும். நீங்களும் நானும் இந்த நாட்களிலே தேவனுடைய பாடுகளையும் தேவனுடைய மரணத்தையும் அவர் பேசின வார்த்தைகளையும் தியானித்து வருகிற இந்த நாட்களிலே நம்முடைய சிந்தைகள், நம்முடைய இருதயம், நம்முடைய சரீரம் எல்லாமே கர்த்தருடைய சிந்தையாய் மாறும்படி அர்ப்பணிப்போமா? கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. நீர் எப்படி ஏழ்மையின் கோலம் எடுத்து இந்த உலகத்தில் பிறந்திரோ, ஏழ்மையாய் வாழ்ந்திரோ, ஏழ்மையின் ரூபம் எடுத்து மரணத்திற்கு முன்பதாகவே கழுதின் மேல் ஏழ்மையின் கோலமாய் வந்தீரோ, எப்படி கல்வர்கள் மத்தியிலே மரித்திரோ, ஆண்டவரே நாங்களும் தாழ்மையுள்ளவர்களாய் தாழ்ந்த மனப்பான்மை உள்ளவர்களாய் உம்மை ஆண்டவரே பிறருக்கு பிரதிபலிக்கிற பிள்ளைகளை அர்ப்பணிக்கிறோம். இந்த நாளிலே அர்ப்பணித்த ஒவ்வொருவரையும் நீர் விதமான குணாதிசயங்களால் நிரப்பும்படியாக வேண்டுகிறோம். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.